அதான் சொன்னேன்.
சாமியா பேச சொன்னாரா? கேட்கல, எதை பிடிச்சி இழுக்குறா நம்மள.
मैं क्या बोला?
உண்மையிலே சொல்கிறேன், சாமியை சொன்னார் ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது இது சரிஞ்சு விழுந்துருண்டு. நான் கேட்கல, கீழே இறங்கிட்டோம். ஆனால் திரும்பி ஏறத்துக்கு நாங்கள் பட்ட பாடு முடியல. இதுதான் உண்மையானது நிஜம். நான் தண்ணி தெளிக்கல, உண்மையிலே வருது ஆட்டோமேட்டிக்காக. மூச்சு கூட வாங்குது, ஒன்றும் பண்ண முடியல.
சாமி சொன்ன பேச்ச கேட்க.
நல்லா பக்காவாக இருக்கும். ஆனால் கீழே போனால் மண்ணில் சரிஞ்சு விழுந்துருமோன்னு சொன்னா போல.
ஆ சரி, அடுத்த அடாங்குடி சம்சத் சொன்னாப்லன்னு சொல்லுங்க.
அது உண்மையான பொய்யான்னு பார்க்கதே போயிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கு யாருங்க?
அடாங்குடி சம்சத்து.
அடவாடி சம்சாத்து.
ம்.
அவங்களோட தான் போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு பாக்கி வீடியோ பார்ப்போம். இந்த பாருங்க, ஃபுல்லாக பாலைவனம் தான், இங்கே எதுவுமே கிடையாது.
நீ நேரா போட, நேரா போயிட்டே நான்.
ஏன்னா இது சவுதி ரோடு. எப்படி நாங்கள் கத்தாருன்னு பார்டர் தாண்டி ஒரு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு இருக்கோம். எதுக்கிட்ட இருக்குன்னு தெரியல அந்த லொக்கேஷன் கரெக்டான. போயிட்டு அங்கே பார்ப்போம். இங்கே பாருங்க, வேறு இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ், நம்மள எப்படி ஆடு கொண்டு போகிறோமோ இங்கே ராலியில் ஆடு கொண்டு போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அக்கோ பார்க்கா. நம்ம நெக்ஸ்ட் டைம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் அந்த பார்க் எப்படி இருக்குன்ட்டு. அலோடு இருக்கா என்னன்னு தெரியல, கேட்போம். ஏரியாவுக்கு வரோம்னாக்கா கரெக்டாக 37 சவுதி ரோட்டில் வந்து 37 வந்து ஃப்ரீ எடுக்கணும்.
அதை காட்டு, அதை காட்டு, போட்டுட்டா காட்டு.
ஃப்ரீ எடுத்து எடுத்து உள்ளே போகணும்.
Exit
எக்ஸிட் தான் எடுக்கணுமாண்ணா?
37.
37 வந்து எக்ஸிட் எடுக்கணும். ரைட்டில் எடுத்தால் ரவுண்டாக போர்டு வரும். ரவுண்டாக போர்டில் எப்படின்னா போகணும்?
Right right.
ரவுண்டாக போர்டில் ரைட் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயில் காலத்தில் வர வேணாம், கொஞ்சம் கூலிங் டயத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குங்கிறாங்க. போய் பார்ப்போம். ஆனால் நாங்கள் வந்திருக்கிறது வெயில் டைம்.
ये मैकेनिक है ना?
ஆ மெக்கானிக்.
இந்த ஏரியா பேர் வந்து மெக்கானிக்ஸா ஏசாமினா?
ஆ மெக்கானிக்.
மெக்கானிசம்.
எப்படி இங்கே மெக்கானிக்கெல்லாம் நடக்குமோ?
ஏரியா பேர்
ஏரியா பேர் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஏரியா பேர் வந்து மெக்கானிசமா. அப்படி தெரியலனா கூகுளில் போட்டு பார்த்து வாங்க.
நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
பானிக்கு டேங்கு.
பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
சரியா?
வீடியோ பிடிக்கல மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள்.
இவ்வளோ கேம்பு கொடுக்கணுனாக்கா ஆள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
அப்படி இங்கே உள்ளவங்களுக்கு சாமினா, இந்த கேம்புக்குள்ள உங்களுக்கு
ஆ அந்த கேம்பில் உள்ளவங்க.
तेरे कौन बोला इधर के लिए? ऐसा ही फेसबुक में देखा। हमारा वाइफ अभी पैदल चल के मंदिर में जा रहा है, तुम इधर खड्डा में जाएगा?
हाँ नहीं जाएगा,
और नहीं जाएगा भाई,
अरे क्या भाई, आ जाओ भाई, अभी
अंदर नहीं जाने का।
நம்ம இதான் ராங் ரூட்ல வந்துட்டோம் சலா.
देखो
ஆ அந்த பக்கம் வழி இருக்கு அதுக்கு.
இந்த போறானே, இந்த போற இடத்துல தான் போவோம்.
இது கல் பெரிய பெரிய கல்லா இருக்குடா.
இந்த ரோடு கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது.
வந்தாச்சு,
ஏன்னா ஃபுல்லாக பாலைவனம், ரெண்டாவது பெரிய பெரிய கல்லுங்க, இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
இனிமேல் ரிட்டர்ன் போக முடியாது.
ரோடு கிடையாது, மண் ரோட்டில் தான் போகிற மாதிரி இருக்குது.
அவன் சூப்பராக வந்துட்டான் அவன். நமக்கு பிறகு அந்த ரோடு வருது பாருங்க. அதில்
கொஞ்சம் பார்த்து போகணும்.
ரைட் எடுத்து போவோம்.
மெயினாக புதுசாக வரவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் வண்டியில் வந்து ஸ்டெப்னி டயர் நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க.
अंदर अलाउड नहीं है, बाहर से देखना पड़ेगा.
அப்படின்னா மட்டும் அந்த ரோட்டில் வாங்க, இல்லைன்னா வராதீங்க தயவுசெய்து.
அல்ல அல்ல இல்ல.
ஏன்னா ரோடு சரியில்லை. ஏன்னா
फिर क्या फायदा?
நை நை ஹைசா நை.
மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு 3 கிலோமீட்ரு வரும். உள்ளே இருக்குது, அவுட்டரில் இருக்குது.
कोई है इधर सिक्योरिटी है?
कोई नहीं। ஏதாவது சொல்றேன். கன்னடெல்லாம் கழட்டிட்டீங்களா? என்ன செய்யுது?
நல்லா பார்க்கணும்ல.
நல்லா பார்க்கணும் ஏன் சாமினா.
ஆ
மக்களே இப்போ வந்தாச்சு அந்த ஏரியாவுக்கு. 2 கார் ஆல்ரெடி நிற்கிது. இல்லை ஆனால் கொஞ்சம் ரோடு வந்து கொஞ்சம் கரடு மூட்டை தான் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் பார்த்து தான் வரணும். ஆனால் டயர்லாம் நல்லா இருந்துச்சுன்னா வரலாம் தைரியமாக.
गेट तो ओपन है, गेट तो
गेट तो गेट
ஓப்பனாக தான் இருக்குது. ஆனால் உள்ள அலோடு இருக்கான்னு தெரியல.
कैसा था एरिया देखने से कुछ मालूम नहीं पड़ रहा।
ऐसा एरिया कुछ है तो इसको डेवलपमेंट करना चाहिए ना।
இதில் கத்தாரில் வந்து முக்கால்வாசி பேருக்கு தெரியாது இந்த ஏரியா எதுக்கிட்ட இருக்குன்ட்டு. இந்த ஏரியா பேர் என்ன சாமினா?
இது மெக்கானிக்ஸ் ஏரியா.
சாமினா மெக்கானிக்ஸு. அந்த ஏரியா பேர் வந்து மெக்கானிக்ஸு
மிஸ்கிர் கேவ்னு போட்டிருக்கு.
मिस्त्री के
மிஸ்திரிக்கோ. இப்போ வந்தாச்சு. ஃபுல்லாக பாலைவனம் தான், எங்கே பார்த்தாலும் பாலைவனமாக இருக்குது இந்த ஏரியாவுக்கு. இந்த பாருங்க,
Qatar museum
கத்தாரில் இப்படி ஒரு குகை இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்ஷால்லா இந்த வீடியோ பார்த்து வரவங்க வாங்க. ஃபுல்லாக பாலைவனம் தான். பாலைவனத்தில் குகைன்னு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் இந்த குகையோட மேப் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி ஆச்சுன்னு அப்படியே ஃபுல்லாக பாதுகாப்புக்காண்டி கவர் கட்டி இது பண்ணி வச்சுருக்காங்க.
थोड़ा
சும்மா கொஞ்சம் தூரம் போங்க, வாங்க.
இங்கே பாருங்கள் ஃபுல்லாக பாறை தான்.
थोड़ा ज्यादा नहीं।
கூலிங்கா இருக்கு.
சாமினா பார்த்து போனால் டக்குன்னு சரிஞ்சிட போகுது. அங்கே வெடிப்பாக இருக்கு.
ஐயோ ஐயோ, இங்க
உள்ள ஆள் இருக்கா?
ரொம்ப போதீங்க, கல்லாம் பத்தி நிற்கிறாங்க. நீ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
जे जे पत्थर गिरेगा जे।
ம்
இங்கே பாருங்க பாறைலாம் இப்படி பேந்து பேந்து நிற்கிது பாருங்க. இப்போ நாங்கள் குகைக்கு தான் இறங்கிட்டு இருக்கோம்.
எங்கே கூலிங்கா இருக்கு?
இங்க வாங்க, வெளியே உள்ள ஹீட் அங்க இல்லை.
ஏங்க மண்ணு வாங்கியிருக்குங்க, அவ்வளோதாங்க.
மண்ணு வாங்குது, வாங்க நீங்க.
குகை கிடையாதுங்க அது.
சரி, அது இருந்துட்டு போகுது, வாங்க. இந்த மாதிரி மண்ணு வாங்குறது தான் குகைன்னு சொல்லுவாங்க. வாங்க.
எப்படி இருக்குது பாருங்க குகை. உண்மையிலே நான் நம்பலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இப்படி ஒரு குகை இருக்கிறது.
தலைவரா, குளிக்க தெரியுதா உள்ள?
என்ன சாமிலாம் பயப்படுற? ஏன்
ஒரே ஒரு போட்டோ தலைவரா.
வாங்க.
இல்ல இல்ல போங்க.
இவ்வளவு தூரம் வந்துட்டு அப்புறம் போட்டோ நீங்க இல்லைன்னா சரி வர மாதிரி.
ஆ, அதுக்காக ஒன்றும் இல்லை.
ஏன் சரிஞ்சிடாதுங்க.
நாங்கள் எங்கேயாவது எடுத்துட்டீங்களா?
இது வரைக்கும் தான் நீங்க இறக்க போறீங்க, அதுக்கப்புறம் பாருங்க.
எனக்கு காலு சரியில்லை, வலிக்குது.
வரவங்க நீங்கள் பார்த்து தான் வரணும்.
இங்க பாருங்க, இங்கதான் இப்படி இருக்கு.
ஏன்டா செங்குத்தாக இருக்குது, ஃபுல்லாக
அந்த பாருங்க, அழகா பாதை வச்சிருக்காங்க. போங்க
हाँ इधर से पकड़ो
பாறைங்களாம் கீழே விழுந்து மண் பாறைங்க கலந்து இருக்கனால கொஞ்சம் பார்த்து இறங்குற மாதிரி இருக்கும்.
போனா போங்க, அவ்வளவுதான். இங்க முடிச்சிட்டீங்கன்னா போதும். அங்க போய் ஒரு போட்டோ எடுக்க போறோம், அவ்வளவுதான்.
ஐயோ,
வேற என்ன பண்ணுவோம்?
கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட அடிபடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது.
இந்த பாருங்க, அழகா போனாங்க, போட்டோ எடுத்தாங்க, வந்துட்டாங்க. சும்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இருங்க இருங்க, நீங்க கொஞ்சம் வாங்க, உங்க கையை கொடுங்க, நான் கையை கொடுங்க.
ये मावी।
ஏய் விழுந்து விழுந்து தொலைஞ்சிடாதீங்க.
அதுக்கு தான் சொல்றேன் வேணான்றேன்.
ஏ இப்படி வாங்க, இப்படி வாங்க சாமிண்ணா, சாமிண்ணா.
அதான் போங்க. இங்க இவ்வளவுதான். இங்க இறங்கிட்டீங்கன்னா அது ஒரு மட்டமா தான் இருக்கு, படிக்கட்டு மாதிரியே இருக்கு பாருங்க.
हाँ इधर ही पकड़ो।
அண்ணா எதிராகண எதிராகண எதிரா.
இதுதான் ஒண்ணு.
அங்கெல்லாம் போனா சரிச்சு விட்டுறாம பேச கேட்காதீங்க. இதுதான் மட்டமா இருக்கு.
ஏய்
நான் சொன்னேன்ல,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, போங்க. அது பாருங்க, பாதை கரெக்டாக தாங்க போகுது, போங்க.
யாரை பார்த்தா லேடிஸ் வந்துருக்காங்க. நீங்க இங்க
அப்படிதான் தெரிஞ்சிச்சு. போங்க தலைவரா. ஆராய்ச்சி எல்லாம் பண்றாங்க பாருங்க. நீங்க என்னமோ இங்க ரெண்டு பந்த இது சர்க்கரை மாதிரியே இருக்கு, இது பாருங்க,
சார்
இல்லைங்க.
இது சர்க்கரை மாதிரியே இருக்கு,
ஒரு லேடியே எனக்கு
ஆ,
போங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் குகை.
கல்லு விழுந்தா முடிஞ்சு.
ஆனால் என்ட்ரன்ஸு சின்னதாக இருக்குது, ஆனால் உள்ளே இருக்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது.
அதுக்கு தான் சொல்றேன் ஓடிடுவான்றேன்.
நீங்க வேற இறங்குங்க
பாறைங்கெல்லாம் சரிஞ்சு அங்கங்கே வெடிப்பு விழுந்த மாதிரி இருக்குது.
தலைவரா.
எப்போனா டேஞ்சர். மேலே ஒரு வண்டி போனால் கூட அப்படியே ஃபுல்லாக மூடிடும். அந்தளவுக்கு
நீங்க இறங்க இறங்க
இவ்வளவு தூரம்
டேஞ்சரான, அந்தளவுக்கு ரொம்ப
இறங்க இறங்க நீங்க இறங்க.
வந்தாச்சு, வாங்க வாங்க வாங்க
ஆ போங்க போங்க.
டேஞ்சரான குகையாக இருக்குது.
வாங்க. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அப்புறம் ஒரு போட்டோ எடுத்துட்டு வரதுக்கு ஒரு ஸ்டெப் நின்றுக்கிட்டு
பார்த்து தான் போகணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பாறைங்க சரிஞ்சிருக்கு பாருங்கள்.
அவ்வளவுதான், மனசை விட்டுறாதீங்க.
கீழே ஆளுங்க நிற்கிறாங்க, ஆனால் இறங்க முடியல.
மற்றபடி ஒண்ணும் இல்லை, போங்க.
ஏன்டா ரொம்ப பாறைங்க வந்து மண்ணோட
அதான் ஏறலாம் ஏறலாம்.
இறங்கி
கலந்துருக்கனால சறுக்கி விடுது. வெடிப்பு வெடிப்பு வெடிப்பாக இருக்குது. அப்படியே பாறைங்க மேலே பார்த்தீங்கன்னா வெடிப்பு வெடிப்பாக இருக்குது, மலைங்க மாதிரி.
அதாங்க போறங்க, எடுங்க, இங்கேருந்து எடுங்க.
ஆனால் இது எப்படி உருவாச்சுன்னு தெரியல.
இவ்வளவு தூரம் வந்து பார்க்காம
கத்தாரில் வந்து இந்த அளவுக்கு ஒரு குகை உருவானதுன்னு
சொல்லிட்டு இருக்கேன், இங்கேருந்து இவ்வளோ தூரம் சரி எடுங்க.
சரி, நீங்க என்ன பண்ணீங்க, ரெஸ்ட் எடுங்கப்பா.
தெரியல. இது வரைக்கும் டூரிஸ்ட் ஏரியாவாக ஆக்கல.
ஆ போறீங்க போங்க.
இதனால சட்டம் அப்படி சொல்லிவிட்டா
இது வந்து சேஃப்டியாக வச்சுருக்காங்க.
வேற என்ன, ரொம்ப மோசமான இருக்கு இந்த ஏரியா. இந்த
எல்லாம் கரெக்டா.
இங்கே ஆளுங்க
சலோ
सबर करो।
போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வராங்க. இது கீழே இறங்கி பார்ப்போம்
வேற நாங்க இத்தனை பேர் இருக்கோம்,
ஏற்கனவே டேமேஜ் ஆயிருக்கும்.
என்ன இருக்குது, உள்ளே இருக்க குகை போகுதா இல்லை அதோட முடிஞ்சான்னு தெரில.
பார்த்துக்க மாட்டோமா?
போய் பார்ப்போம்.
இந்த போயா இருங்க.
டேஞ்சரான இதாக இருக்குடா இது.
நீ போங்க, நான் பின்னாடி வருவேன். இல்லை இல்லை, நீங்க போங்க. இல்லை இல்லை
இல்லை சாமியில் ஓடுறாரு பாருங்களே,
ஓடிட்டீங்க.
ஓடுறா சாமியில்.
போங்க.
டேய் இந்த போகிற ரோடு இல்லை, அப்படி போகக்கூடாது, எப்படி வரணுன்றா.
கிலோமீட்டர் நீச்சல் கிலோமீட்டர்
இந்த போகிற நல்லா கூடாது எல்லாம்.
சரி, அப்படி வந்து எதுடா
இப்படி வந்து இதில் வந்து இறங்கணும். எதுடா இறக்குறது வாதம் இல்லையாக்கா?
எதுடா இருக்குண்ணா? வாங்க வாங்க, நீங்க தான் முதல் ரூட்டு தெரியும். சொல்லுங்க, எதுல இருக்கிறீங்க?
இல்லை
எதுல இருக்கிறீங்க?
10 அடிக்கு அந்த கீழே இருக்குது, எப்படி போக முடியாதோ?
பை பை. ஓட்டாங்கடா, ஓடி ஓடி.
नहीं जाइए, नहीं जाएगा भैया, बहुत मुश्किल है भैया, मेरा जाएगा। इधर इधर आ जाओ भाई, इधर आ जाओ भाई, भैया इधर आ जाओ, इधर आ जाओ भैया।
ரொம்ப போறீங்க வாங்க. நீங்க வாங்க, ரொம்ப போறீங்க வாங்க.
भैया अच्छा है भैया, रोड इधर है, अच्छा है भैया।
ஆனால் கீழே அந்த பிறகு ஃபுல்லாக பண்ணு தான். ஆ வந்தாச்சு சாமிண்ணா. டேய் சரியான பாறையாக இருக்குமாப்புல கீழே அடுக்கடுக்கு அங்கே வரும் ஒரு கொஞ்சம் இது மண் அப்புறமேட்டு பாறை.
லேயரு
வேறு லெவலில் ஆண்டவன் படைச்ச படைப்பு அந்த மாதிரி.
லாஸ்ட் எண்ட் ஆஃப் டேஸ் ஆக.
1 2 3 4 5 6 7 8 9 10 லேயர் இருக்கு.
இது பாருண்ணா எப்படி இருக்குண்டு.
இது கட்டினா மாதிரிலாம் இருக்கு பாருங்கள் வச்சு.
வாங்க வாங்க.
லேய் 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 ஏன் செத்து போய் காஞ்சி கருவாடு இருக்குடா. நிறைய என்னன்னு தெரியல, நிறைய என்னன்னு தெரியலடா.
என்னது எடுத்து காட்டு.
ஒட்டகமாக நிறையா தெரியலடா, செத்து போய் கிடக்குடா.
ஒட்டகம் கிடக்கு, ஒரு தோட்ட கிடக்கு ஒட்டகம்.
இங்கே பாரு,
ஏய் மண்ணு மழை பெஞ்சு தண்ணி இங்க வந்து அந்த மண்ணெல்லாம் தள்ளிட்டு இங்க வந்துருக்கு.
என்ன மச்சான் சுபாஷினி எழுதிருக்கா?
சந்திரபோசன் போட்டிருக்கு.
சந்திரபோசன் போட்டிருக்கா?
ஏ அருமையாகடா. ஏரியா ஏதாச்சும் பண்ணிட்டு வந்தீங்க உட்காந்து கூட யாருக்கும் தெரியாது ரோய்.
அது உள்ள தண்ணி ஓடுறதுக்கு இடம் இருக்கான்னு பாரு.
இல்லை மாப்பிள, இல்லை மாப்பிள.
அதோட முடிவு ஆயிடுச்சா?
டேய் இருக்குடா இருக்குடா.
உள்ள புந்து போய் பாரு. தலைவரே என்ன அப்படியே ஒரு வருஷமா மேல போறீங்க, என்ன கதை? நாங்க அந்த பக்கம் நாங்க எப்ப அந்த பக்கம் பார்க்கணும் பாக்குறதா? அதாங்க நாங்க அந்த பக்கம் பார்க்கும்போது இந்த பக்கம் மேல ஏறுறோம். மேல ஒட்டிட்டு இருந்ததுதான் விழுந்து கிடக்கு.
அது எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா? ஃபுல்லாக காம்பவுண்டு மாதிரி.
ஏய் இது எதுல ஏறுறது?
தெரியல, நான் வழியை மறந்துருச்சுண்ணா, வந்த வழியை மறந்துருச்சுண்ணா. சப்பா மூச்சு வாங்குதுனோ. இறங்கும்போது கூட வந்து தெரியல மாதிரி இருக்கு, ஏறும்போது தெரியுதுண்ணோ.
எங்க அந்த பக்கம் எங்க போறீங்க? இங்க இருக்கு.
இப்படியாண்ணா இந்த மாப்பிள.
தூக்கி ரொம்ப டக்குனு குகையை மூடி போட போகுது.
அது வரடா. அப்பாடி
ஆட்டோமேட்டிக் ஓப்பன் க்ளோஸா இருக்கும் போது. எங்கடா அங்கிட்டு போறல? ஏய் இந்தடா எங்கடா போற?
நான் அதை எழுதி மாப்பிள பார்க்க போனோம்.
தமாம் ஃபார்மேஷன்.
சோப்பா
ம்
சாப்பிட்ட பிரியாணி எல்லாம் போகுது.
பாதை எங்க இருக்கு?
இவரு இறக்கிட்டு புதுசு தாங்கல இங்க.
பாதை எங்க இருக்கு?
ஹலோ, தின்ன சோறுலாம் போகுது.
ஆ இதுலயே வா.
இந்த வாங்க, நேரா வாங்க.
நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் லைக் பண்ண மாட்டீங்க, லைக் தட்டி விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிக்கலாம் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேண்டாம் சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோ போடுவோம். அதே மாதிரி நம்ம Instagram page, Facebook page follow பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க.
அப்படியே இருந்தா நான் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம்
கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம் இல்லையா?
மயக்கம் வருதா? வரட்டுமா?
आओ जी, आओ जी, आओ जी।
இருங்க வரேன், இருங்க வரேன். வாங்க, இருங்க இருங்க வரேன். இருங்க, ஒரு மாதிரி ஆயிட்டீங்க. போங்க.
தப்பு பண்ணியாச்சு.
ஆ அதான் சொன்னேன் நான்.
இங்க ரெண்டு போட்டோ எடுத்துட்டு போயிருந்துருக்கணும்.
சாமியா பேச சொன்னாரா? கேட்கல, எதை பிடிச்சி இழுக்குறா நம்மள.
मैं क्या बोला, अभी जाने के टाइम में अच्छा लग रहा है, वापस आएगा तो मालूम आएगा।
என்னமோ
சாமி இழுக்கு சாமி,
உள்ள என்னமோ பிடிச்சி இழுக்குது.
இருக்குது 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 உண்மை.
மூச்சு வாங்க சாமி. இங்கே பாரு எப்படி இருக்குது பாரு சாமி. எனக்கு நான் கொஞ்சம் இருக்குதான் பாருங்க. பாரு
சாமியில என்ன சாமி ஏற்றா நாங்களும் வந்துட்டு போயிருக்கோங்க.
अंदर कितना ठंडा देखा, इधर सीट देखो,
மறுபடி பாய், மறுபடி பாய்.
इधर ऊपर कितनी उधर ठंडा है।
இதோ இங்கே பாருங்க, உண்மையிலே சொல்கிறேன், சாமி சொன்னார் ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது இது சரிஞ்சு விழுந்துருண்டு. நான் கேட்கல, கீழே இறங்கிட்டோம். ஆனால் திரும்பி ஏறுறதுக்கு நாங்கள் பட்ட பாடு முடியல. இதுதான் உண்மையானது நிஜம். நான் தண்ணி தெளிக்கல, உண்மையிலே வருது ஆட்டோமேட்டிக்காக. மூச்சு கூட வாங்குது, ஒன்றும் பண்ண முடியல.
சாமி சொன்ன பேச்சை கேட்கணும்.
உண்மையிலே மன்னிச்சுக்கு தலைவரை.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஏறிடுவோம் தலைவர, கொஞ்சம் தூரம் தான் ஏறிடுவோம்.
आओ।
வெளியே சேர் போட்டு வச்சிருக்காங்க, போய் படுத்துரும்.
எங்களை விட அப்படியா
எப்படி இருக்குது உங்களுக்கு?
உண்மையிலே முடியல சாமியண்ணா.
கீழே
உள்ள நல்லா கூலிங் ஜி,
உள்ள போனீங்க உள்ள
கூலிங் இருக்குது சாமி, பட் என்ன ப்ராப்ளம், இறங்கும் போது ஒன்றும் தெரியல, ஏறும் போது ஏதோ 500 கிலோமீட்டர் மேலே ஏறுற மாதிரி இருக்குது.
அவன் வந்து வேற
உண்மையிலே வேறு லெவலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. நாங்கள் நினச்சி பார்க்கவே இல்லை இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு. கத்தாரில் இந்த மாதிரி கொகை இருக்குன்னு நாங்கள் நினச்சி பார்க்கல.
அது ஒன்றும் கிடையாது. கீழே
சாமி ரொம்ப சொன்னார், உள்ளுக்குள்ளே எதோ இருக்கோங்க இறங்காதீங்கன்னாரு.
உள்ளுக்குள்ள எதோ இருக்கு.
நாங்கள் சொல்லாம கொள்ளாமல் இறங்கிட்டோம்.
என்னன்னு சொல்லுது.
ஆனால் உண்மையில சொல்கிறேன், இறங்க முடியல இல்லை.
மாதிரி
இறங்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு திரும்பி ஏறும்போது முடியல, ஏற முடியல. எவ்வளோ வச்சுட்டான் சாமினா, எவ்வளோ வச்சுட்டான் சாமினா.
சைத்தான் உள்ள இருக்கான்.
சைத்தான் இருக்கான்.
என்னாச்சு எல்லாரும் இப்படி ஆடி போயிட்டீங்க?
தண்ணி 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 கொடுங்க.
முன்னாடி இருக்கிறாங்க.
எல்லாம் இடுப்பு கேட்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க.
भाई मारवाड़ी भाई, तुम बोलो क्या मुश्किल है? मैं नीचे फ़ायदा नहीं है, बहुत मुश्किल है, ज़्यादा बहुत है, ज़्यादा मुश्किल है।
फायदा नहीं है, फायदा नहीं है, ज़्यादा मुश्किल है।
முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய் பாய். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.
पहले एक बार qatar में सद्दाम हुसैन आया ना, उसको अंदर डाल दिया इधर, किसी को मालूम नहीं होना।
ம் ம் ஆ இது
वो वहाँ वही सेम सेम सिस्टम ही है। अभी शेख हसीना लफड़ा हो गया ना, वो ऐसा जगह में जाके रुकेगा, किसी को मालूम नहीं आएगा।
ஆ ஓய் ஓய்.
ऐसा सिस्टम है ये इधर कुछ बना के रखा है लोग।
ஆ
पैदल जाने के टाइम ऐसे ऐसे टाइम ज्यादा है, सीधा जाके सीधा आएगा तो 40 to 50 meter.
போவாதீங்க, அங்கிட்டு போவாதீங்க.
அந்த ஏதோ படம் சொல்லுவாங்கல்ல, ஊட்டிக்கு போகாதீங்க.
ஏய், என்னடா தண்ணிலாம் குடிச்சு விட்டீங்க?